ஒரு இடத்துல குப்பை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் போகிறோம், ஒரு இடத்துல நிறைய குப்பைங்க கொட்டி வச்சுருக்காங்க. உடனே நம்ம என்ன செய்வோம்? நம்ம வீட்டில் இருக்கும் குப்பையை அந்த குப்பையோட குப்பையாக தூக்கி போட்டுடுவோம். ஏன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய குப்பைங்க இருக்குது. அதனால யார் நம்ம வீட்டோட குப்பையை அங்கே போட்டால் யாரும் எதுவுமே பெருசாக கேள்வி கேட்க போகிறது இல்லை. அதனால் நம்ம வந்து அந்த குப்பையை வந்து அங்கே போட்டுட்டு போயிடுவோம். அதே போல் தாங்க நம்ம லைஃபும். சப்போஸ் நம்ம லைஃப் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு சந்தோஷம். ஆனால் ஒரு வேளை நம்ம எதிர்பார்த்த மாதிரி சரியாக அமையலை, ஏகப்பட்ட பிரச்சனை, பேரண்ட்ஸ் சரியில்லை, இல்லை ஹஸ்பண்ட் சரியில்லை, இல்லை ஒய்ஃப் சரியில்லை, குழந்தைங்க சரியில்லை, ரிலேஷன் சரியில்லை, இப்படி நிறைய எதுவுமே சரியில்லை, ஒரு குப்பை தொட்டி மாதிரி நம்ம லைஃப் அமைஞ்சு போச்சுன்னா அதை வந்து வெளியே யாருக்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் என்ன ஆகும்? இன்னும் நமக்கு வந்து அதிக பிரச்சனைகள் தான் உருவாகும். எப்படி ஒரு இடத்துல நிறைய குப்பைகள் இருந்தால் நம்ம வீட்டு குப்பையாக அந்த குப்பையோட குப்பையாக போடுறோம், அதே போல் நம்ம லைஃப் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டோம்னா அதோடு நம்மளை அப்படியே மட்டம் தட்டி மட்டம் தட்டி மட்டம் தட்டி வச்சிடுவாங்க. எனக்கு என்னப்பா, எனக்கு நல்லா லைஃப் அமைஞ்சிருக்கு, என் குழந்தை நல்லா படிக்குது, எனக்கு ஒரு பிரச்சனைனா சொந்தக்காரங்களாம் ஓடி வருவாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வருவாங்க, நான் நல்லா இருக்கேன், ஏதோ போன ஜென்மம் பண்ண புண்ணியம் இந்த ஜென்மத்தில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அதோடு இந்த சொசைட்டியில் நம்மளுக்கு நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கும். என்னப்பா நான் நல்லா இருக்கேன் அப்படி சொன்னால் நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும். அதனால் உங்கள் கஷ்டத்தை வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்கிறதுனால எந்த லாபமே இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், நானே நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். கஷ்டத்தை வெளியே சொன்னால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அதனால என்ன ஆகுது? இன்னும் பல பிரச்சனைகள் வருது. ஐயோ அவ கஷ்டப்படுறாளாம், ஐயோ அம்மா அப்படின்வாங்க. அது எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன், என் பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, பையன் நல்லா படிக்கிறான், நான் ஏதோ கை நிறையா சம்பாதிக்கிறேன், ஏதோ லைஃப்பில் நல்லா நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு 4 வார்த்தையை சேர்த்து விட்டோம் வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம கெத்தாக நிற்போம்.